மருவிய பழமொழிகள் உண்மையான விளக்கம். நாயை கண்டா கல்லை காணோம், கல்லை கண்டா நாயை காணோம். இது நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. நாயை பார்க்கும்போது அதை அடிக்கிறதுக்கு கல் கிடைக்கல, கல் குமிஞ்சு கிடக்குது, ஆனால் அடிக்கிறதுக்கு நாய் இல்லைன்னு. அப்படி இல்லை. ஒரு அருமையான சிற்பம் ஒரு கல்லில் வடிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கு அற்புதமாக நாய் மாதிரியே இருக்குது. அப்படி பார்க்கிற போது அந்த சிற்பத்தினுடைய கல் நமக்கு தெரிவதில்லை, நாய் தான் தெரியுது. அது பக்கத்தில் போய் பார்க்கும்போது இந்த கல் எந்த மலையிலிருந்து குடஞ்சி எடுத்திருப்பாங்க, பக்கத்தில் எங்கேயும் கல்லே கிடையாதே அப்படின்னு கல்லை பற்றி சிந்திக்கிற போது அந்த நாயினுடைய உருவம் நமக்கு தெரிவதில்லை, கல் மட்டும்தான் தெரியுது. அதைத்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம். நாயை வடிவமாக பார்த்தால் நமக்கு கல் புலப்படுவதில்லை, கல்லை எண்ணி யோசித்தால் நாய் புலப்படுவதில்லை. இதைத்தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.